முன்னாள் ஜனாதிபதி ரணில் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதி. ரணில் விக்ரமசிங்க தீவிர சிகிச்சை பிரிவில். அர்ஜுன் மகேந்திரனை நீதிமன்றில் ஆஜராகுமாறு அழைப்பாணை. வரலாற்று சிறப்புமிக்க தொண்டைமானாறு செல்வச்சந்நிதி ஆலய கொடியேற்றம் இன்று. பத்து கோடி ரூபாய் பணம் மற்றும் போதைப் பொருளுடன் இருவர் கைது. சிறையிலிருந்து கவலையுடன் வெளியேறிய மஹிந்த. ஒன்பது கோரிக்கைகளை முன்வைத்து செம்மணியில் கையெழுத்து போராட்டம். தொடர்வன யாழ் டிவியின் விரிவான செய்திகள். சிறைச்சாலை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதியின் உடல்நிலையை பரிசோதித்து சிறைச்சாலை வைத்தியர்களின் பரிந்துரைகளுக்கு அமைய அவர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து இருபத்தி ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள ரணில் விக்ரமசிங்க நேற்றைய தினம் இரவு சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். உயர் இரத்த அழுத்தம் மற்றும் அதிக சர்க்கரை அளவு காரணமாக முன்னாள் ஜனாதிபதியை சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்குமாறு வைத்தியர்கள் பரிந்துரைத்தனர். சிறைச்சாலை வைத்தியசாலையில் இருந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். நீர்ச்சத்து குறைபாடு காரணமாக அவர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சிறைச்சாலை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று மாலை கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். முன்னாள் ஜனாதிபதியின் உடல்நிலையை பரிசோதித்து சிறைச்சாலை வைத்தியர்களின் பரிந்துரைகளுக்கு அமைய அவர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து இருபத்தி ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள ரணில் விக்ரமசிங்க நேற்றைய தினம் இரவு சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். உயர் ரத்த அழுத்தம் மற்றும் அதிக சர்க்கரை அளவு காரணமாக முன்னாள் ஜனாதிபதியை சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்குமாறு வைத்தியர்கள் பரிந்துரைத்தனர். இலங்கை மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் அர்ஜுன் மகேந்திரனை நீதிமன்றில் ஆஜராகுமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் அழைப்பாணை விடுத்துள்ளது. எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு அவருக்கு இந்த அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய மத்திய வங்கி பிணைமுறி மோசடி சம்பவத்தில் மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் அர்ஜுன் மகேந்திரன் சந்தேக நபராக பெயரிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கெண்டலியாத்து ராகம வலுவ பகுதியில் நடத்தப்பட்ட சோதனையின் போது போதைப்பொருள் சுமார் பத்து கோடி ரூபாய் பணத்துடன் இருவர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். எட்டு புள்ளி நூற்று அறுபத்தி எட்டு கிலோ போதைப்பொருள், அறுநூற்று அறுபத்தி ஆறு கிராம் ஐஸ் போதைப்பொருள் கடத்தல் மூலம் சம்பாதித்ததாக சந்தேகப்படுகின்ற எண்ணூற்று இருபத்தி மூவாயிரம் ரூபாய் பணம், மூன்று மின்சார ஸ்கூட்டர்கள், ஒரு வேன், ஒரு கார், ஒரு முச்சக்கர வண்டி, பல உரிம தகடுகள் மற்றும் இரண்டு மோட்டார் சைக்கிள்களுடன் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். கைதான சந்தேக நபர்கள் இருவரும் போதைப்பொருள் கடத்தல்காரர் ஒருவரின் அறிவுடன் இந்த கடத்தலை மேற்கொண்டு வருவதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். ஆட்சியில் உள்ள அரசாங்கம் அரசியல் தலைவர்களை சிறு குற்றங்களுக்காக சிறையில் அடைப்பது வருத்தம் அளிப்பதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். கைது செய்யப்பட்டு வெலிக்கடை சிறைச்சாலையில் சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்த பின்னர் ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில், நீங்கள் அரசியல் செய்தால் அது உங்கள் உரித்து, அவர் அதை எதிர்கொள்வார் என்று மஹிந்த ராஜபக்ஷ கூறினார். மக்கள் அரசாங்கத்தின் நடவடிக்கைகளை நன்கு புரிந்து கொண்டுள்ளனர் என்றும் இதுபோன்ற செயல்கள் பழிவாங்கல் மட்டுமே என்றும் கூறிய மஹிந்த ராஜபக்ஷ மக்கள் இன்னும் தன்னை நேசிப்பதாகவும் தாங்களும் மக்களை நேசிப்பதாகவும் கூறியிருக்கின்றார். அதனால்தான் மக்கள் எங்களை நேசிக்கின்றார்கள் என்றும் கூறியிருக்கின்றார். யாழ்ப்பாணம் செம்மணியில் ஒன்பது கோரிக்கைகளை முன்வைத்து கையெழுத்து போராட்டம் ஒன்று இன்று காலை முன்னெடுக்கப்பட்டது. தாயக செயலணி அமைப்பினரால் தமிழின படுகொலைக்கு சர்வதேச நீதி கோரலை வலியுறுத்தி நீதியின் ஓலம் எனும் கையெழுத்து போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. மரணித்த உறவுகளை நினைவு கூர்ந்து மௌன வணக்கம் செலுத்தப்பட்டு நினைவு சுடர் ஏற்றி மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த கையெழுத்தினூடாக இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட செம்மணி உட்பட அனைத்து மனித புதைக்குழிகளுக்கும் முழுமையான சர்வதேச நீதி விசாரணை நடைபெற வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. மேலும் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் நடைபெறவுள்ள ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை மீது வலுவான தீர்மானம் கொண்டு வந்து அனைத்து நாடுகளும் தெளிவான நிலைப்பாடு எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டது.
நாங்கள் ஐந்து நாட்கள் இந்த போராட்டம் நடைபெற இருக்கின்றது. அன்பான உறவுகளை, உங்களுடைய உங்களுடைய உறவுகள் என்று நினைத்து இந்த தேசத்திற்காக தங்கள் உயிர்களை ஆகுதியாக்கிக் கொண்ட எங்களுடைய மாவீர செல்வங்களோடு அநியாயமாக சிங்கள தீர்வு உங்களுக்கு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். எங்களுடைய தேசத்தினுடைய அநியாயமாக கொல்லப்பட்ட இந்த பிஞ்சு குழந்தைகள் மாத்திரமல்ல, முதியவர்கள் உட்பட பலர்கள் எங்களுடைய தேசத்திலே அநியாயமாக
ஐநாவை நோக்கிய கையெழுத்து போராட்டம் தற்போது ஆரம்பமாக இருக்கிறது. நீதியின் ஓலம் என்கின்ற துணைப்பொருளிலே தமிழர் தாயகத்தில் நிகழ்த்தப்பட்ட இனப்படுகொலையை வலியுறுத்தி ஐநாவியை ஐநாவை நோக்கிய கையெழுத்து போராட்டம் தாயகம் தழுவிய ரீதியாக நடைபெற இருக்கிறது. அதன் ஆரம்ப நிகழ்வு இன்று இந்த செம்மணி பிரதேச மண்ணிலே இருந்து இப்போது ஆரம்பமாக இருக்கிறது. அதன் முதல் நிகழ்வாக சுடரேற்றி இந்த கையெழுத்து போராட்டத்தை ஆரம்பிக்க இருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலே மாறு அன்புரிமையுடன் கேட்டு நிற்கின்றேன். செலுத்துவோம். நன்றி. அடுத்ததாக இந்த கையெழுத்து போராட்டம்.
அண்ணன் பாட்டை ஏத்தே பசியை மறந்த பிள்ளை, நீ இன்னும் இறக்கவில்லை, நீ என்றும் இறப்பதில்லை. மூச்சிழுக்கும் நேரமெல்லாம் உன் முகமே ஞாபகம், காற்றலைகள் உன் பெயரை காலமெல்லாம் கூறிடும்.
தமிழர்களாகிய நாம் மரபுவழி தாயகம், தேசியம், தன்னாட்சி உரிமைக்கு உரித்தான ஒரு தேசிய இனம் என்பதை நீதியின் ஓலம் எனும் கையெழுத்து போராட்டத்தினூடாக உலகத்திற்கு பிரகடனப்படுத்துகின்றோம். வட்டுக்கோட்டை தீர்மானம், திம்பு கோட்பாடு என்பவற்றினூடாக வரலாற்றில் தமிழ் மக்களின் அபிலாசைகள் கூட்டாக பலமுறை வெளிப்படுத்தப்பட்ட போதிலும் ஈழத் தமிழர்களின் இன பிரச்சினைக்கு ஏற்றுக்கொள்ளத்தக்க நிரந்தரமான அரசியல் தீர்வை காண்பதற்காக மீண்டும் ஒரு தடவை எமது ஏகோபித்த மேற்படி வெளிப்படையான நிலைப்பாட்டினை வலியுறுத்தி தமிழ் மக்களாகிய நாங்கள் இங்கு கையொப்பமிடுகின்றோம். வரலாற்று காலந்தொட்டு இலங்கை தீவில் தமிழர்களும் சிங்களவர்களும் இருவேறு தனித்தனி ராச்சியங்களை கொண்டிருந்தார்கள். பின்னர் காலனித்துவ
சரித்திரம் படைத்தாயே, ஒரு அறவழி சரித்திரம் படைத்தாயே.
அனைவரையும் இந்த கையெழுத்து போராட்டத்தில் கலந்து எங்கள் உரிமை கோரிக்கையினை வலியுறுத்தி நிற்குமாறு உங்களை அன்புரிமையுடன் வேண்டி நிற்கின்றோம்.
வரலாற்று சிறப்புமிக்க அன்னதான கந்தன் என சிறப்பு பெற்ற ஆலயமான யாழ்ப்பாணம் தொண்டைமானாறு செல்வச்சன்னதி ஆலய வருடாந்த மகோற்சவம் இன்றைய தினம் சனிக்கிழமை மதியம் கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகியது. தொடர்ந்து திருவிழாக்கள் நடைபெற்று எதிர்வரும் ஆறாம் திகதி காலை தேர் திருவிழாவும் மறுநாள் தீர்த்த திருவிழாவும் இடம்பெறவுள்ளது.
இத்துடன் யாழ் டிவியின் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி.